செவ்வாய்க்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம விஜயோட அம்மா இருக்காங்களே, அவங்க பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ராமச்சந்திரனோட வீட்டுக்கே வந்துடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வந்ததுக்கு மட்டும் இல்லாமல் வசமாக வந்து மாட்டிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம விஜயோட அம்மா வந்து எங்கேயுமே நம்மளால் இனிமேல் தங்க முடியாது, வெளியில் பார்த்தா பயங்கரமான பிரச்சனையாக இருக்குது, பேசாமல் நம்ம போய் விஜய் கூடயே போய் தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு வெளியில் யாருமே வரல. விஜய் வந்தால் நல்லாயிருக்கும், விஜய் என்ன அளவே காணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. தற்செயலாக வந்து விஜய் வந்து அந்த டோ அதாவது ஜன்னல் இருக்கும்ல, அந்த டோரை வந்து திறந்து பார்க்காங்க. பார்த்தா அவங்க அம்மா வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன அம்மா இதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விறுவிறுன்னு வெளியில் வராங்க. வெளியில் வந்து அம்மா என்னம்மா இங்கே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னைய பார்த்தா பெரிய பிரச்சனையாயிரும், தயவுசெய்து இந்த இடத்த விட்டு கிளம்புமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடிப்பா என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த இடத்த விட்டு கிளம்பவா, நானே வந்து இங்கே தான் உன் கூட தங்கலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு வந்துட்டேன், இப்போ என்னை போக சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது ஏன் கூடயா, என்னையவே இந்த வீட்டில் இருந்து உண்மையை தெரிஞ்சுன்னா எப்போ வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்கன்னு தெரியல, இந்த நேரத்தில் ஏன் கூட தங்க வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்க, சும்மா விளாடாதம்மா, ஃபஸ்ட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உண்மையை தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து வெளியில் தங்க முடியல, பல பிரச்சனை இருக்குது, இங்கே தங்குனாதான் என்னால் வந்து சேஃபாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன், தயவுசெய்து என்னை இங்கே யாருக்கும் தெரியாமையாவது ரூமுக்குள்ளே வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டோர் ரூமுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு யாருமே வரமாட்டாங்க, அங்கே வந்து இரு சரியா, உனக்கு சாப்பாடு என்ன வேணுனாலும் சரி நான் கொண்டு வந்து உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிடி அப்படின்னு சொன்னோடனே கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. யாருமே இல்லை. அந்த நேரத்தில் கொண்டு போய் ஸ்டோர் ரூமில் வந்து விட்டுறாங்க. ஸ்டோர் ரூமில் விட்ட உடனேயும் நம்ம இவங்க இருக்காங்கல்ல, விஜயோட அம்மா வந்து கேட்குறாங்க, ஏய் பயங்கரமான பசிடி, சாப்பிட்டு ஒரு நாள் ஆச்சு, ஏதாவது சாப்பாடு இருந்தால் எடுத்துகிட்டு வாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ வந்ததே சரின்னு அது இதுன்னு என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, யாருக்கிட்டையா மாட்டிக்கிட்டா என்னம்மா ஆகுறது, கொஞ்ச நேரம் அமைதியாக இருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னால் பசியெல்லாம் அடக்க முடியாதுடி, தயவு செய்து வந்து ஏதாவது சாப்பிட எடுத்துகிட்டு வாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லாருமே சப்பாத்தி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமல் ரெண்டு சப்பாத்தியை இந்த கில்லி படத்தில் வந்து விஜய் விஜய் எடுத்துகிட்டு போவார்ல, அது மாதிரி அப்படியே நைஸாக சுருட்டி எடுத்துகிட்டு போய் அந்த ரூமுக்குள்ளே வந்து கொண்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ரூமுக்குள்ளே போய் அவங்க கொடுத்து கொடுத்தோடனே அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து விக்கல் எடுக்க ஆரம்பிச்சிருது. விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா இந்த நேரத்தில் விக்கல் வந்துருச்சு, யாராவது கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏ எப்படியா சொல்லி சமாளிடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் அதே மாதிரி நம்ம இவங்க இருக்காங்கல்ல, கண்மணி வந்து விக்கல் எடுக்கிற மாதிரி விக்கல் எடுத்துக்கிட்டே வராங்க. தண்ணி எடுத்து குடிக்காங்க. ஏ விஜய் இங்கே தண்ணி குடிக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகவன் வந்து சொல்கிறாங்க. இல்லை மாமா இருக்கட்டும், நான் தான் அங்கே போய் தனியாக போய் தண்ணி குடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனியாக வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இது வந்து கண்மணி வந்து நோட் பண்ணிடுறாங்க. கண்மணிக்கு வந்து டவுட் வந்துடுது, இவ என்னமோ வந்து வீட்டுக்குள்ளே யாரோ வச்சிருக்கிற மாதிரி தெரியுதே, ஏன்னா வந்து தனியாக வந்து போய் தண்ணி குடிக்கிறா, அந்த அப்போ பார்த்தோன்னா சப்பாத்தி எடுத்துகிட்டு போய் தனியாக சாப்பிட போகிறேன்னு சொல்கிறா, இவன் மேலே வந்து ஒரு கண்ணு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அதுக்கடுத்து தண்ணியெல்லாம் குடிச்சு முடித்தோடனே விஜயோட அம்மாவுக்கு வந்து விக்கல் வந்து நின்றுது. உடனே வந்து சரிம்மா யாருக்கும் தெரியாமல் இங்கேயே இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே வந்து ஒளிய வச்சுட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா கண்மணி வந்து உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனே சர்ச் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ரூமுக்குள்ளே யாரோ இருந்த மாதிரி தெரிஞ்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் வந்து சொல்கிறாங்க, என்னக்கா சொல்கிறீங்க, அதெல்லாம் இல்லையே, இங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரி விக்கல் எடுக்கிற மாதிரி எல்லாம் சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவாக்கா, அது நான் தான் விக்கல் எடுத்தேன், சும்மா அந்த ரூமில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்காங்க. என்னமோ விஜய் எனக்கு வந்துட்டு சந்தேகமாக இருக்குது, இங்கே வேறு யாரோ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் போய் தேடி பாருங்கக்கா, நான் என்ன பொய்யா சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல இருந்து வெளியில் போயிடுறாங்க கண்மணி. ஏம்மா இந்த இடத்துல ஒளிஞ்சுக்கோ, யார் வந்தாலும் சரியா வெளியிலே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விஜய் வந்து சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அடுத்து விஜயோட அம்மா வந்து யோசிக்காங்க, என்னடா வந்த அவசரத்தில் நம்ம ட்ரெஸ்ஸு மாற்றுறது கூட ஒரு துணி கூட எடுத்துகிட்டு வரலையே, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. பார்த்தா நம்ம வீரா இருக்காங்களா, அவங்க குடிசை வீட்டில் தானே இருக்காங்க. அவங்களோட சேலையெல்லாம் அலசி வெளியில் வந்து குடிசைக்கு மேலே காய போட்டிருக்காங்க. பரவாயில்லையே, இங்கே ஏதோ ஒரு குரூப் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், வேலைக்காரிகளாக யாரும் தெரியலை, அவங்க சேலையை இப்போதைக்கு எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஆளே இல்லாத நேரம் போய் பார்த்து டக்குன்னு நம்ம வீராவோட சேலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து வீரா வந்து குளிக்க போயிருக்காங்க. குளிக்க போன இடத்துல சேலையை எடுத்து அந்த இடத்துல வெளியில் மாட்டியிருக்காங்க. அதையும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. வீரா குளிச்சு முடிச்சுட்டு சேலையை தேடுறாங்க. சேலையை காணும். பார்த்தா வந்து நம்ம விஜயோட அம்மா எடுத்துகிட்டு வந்து உள்ளே கட்டிக்கிட்டாங்க. உடனே நம்ம அந்த இடத்துல விஜய் வந்து வராங்க. அம்மா என்னம்மா வரும்போது வெறுங்கையோடு வந்த சேலையெல்லாம் எடுத்து புதுசாக கட்டியிருக்க, யாரோட சேலமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுவாடி வெளியில் ஏதோ வேலைக்காருங்கன்னு நினைக்கேன், குடிசை கட்டி இருந்தாங்க, அவங்க சேலையை எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா போச்சு, அது வீராவோட சேலை, அவள் சிஐடி வேலை பார்த்து உன்னை கண்டுபிடிச்சிருவா, எதுக்குமா அவளோட சேலையை வந்து கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வீராவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்னடா குளிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் சேலையெல்லாம் இங்கே வச்சுருந்தோம், அதுக்குள்ளே காணுமேன்னு சொல்லிட்டு சுடிதாரெல்லாம் போட்டுட்டு வெளியில் வந்து பார்க்காங்க. வெளியில் பார்த்தாலும் அவங்க காய போட்டிருந்த சேலையும் காணும். யாரா நம்ம சேலையை தூக்குனது, இங்கே இருக்கிறதே நம்ம வீடும் மாமா வீடும் தான், உள்ளேருந்து யாரும் தூக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவத்தில் வந்து வீரா வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.